சர்வ வல்லவராம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற வல்லமையுள்ள நாமத்தினாலே இக்காலை வேளையிலே இனிய அன்பின் நல்வாழ்த்துக்களை அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவசனம் எரேமியா ஒன்று பதினேழு. நீ அவர்கள் முகத்துக்கு அஞ்சாதிரு. அன்பு மக்களே, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். சில முகங்கள் கோபத்தால் நிறைந்து காய்மகாரமாய் பார்க்கும். இது போன்ற குணமுடையவர்களின் முகத்தை பார்த்தாலே சிலருக்கு பயம் வரும். பார்த்தாலே பயமாக இருக்கிறது. எப்படித்தான் அவர்கள் முகத்தில் முழிப்பேன் என்று சொல்வதை பார்த்திருப்போம். அகம் அழகாய் தூய்மையாய் இருந்தால்தான் முகம் கலையாய் இருக்கும். அகம் சுத்தம் இல்லை எனில் முகம் எப்படி பிரகாசிக்கும்? ஆம், இது போன்ற காய் மகாரமான முகங்களுக்கு அஞ்சாதிரு. காரணம், கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். நம்மை பார்க்கிறவர்கள் இயேசுவை பார்க்கட்டும். நம் முகத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தெரியட்டும். அவர்களின் முகத்துக்கு அஞ்சாதே, பார்க்க பயப்படாதே. உன் முகத்தில் இயேசு தெரியட்டும். பொறுமை, அன்பு, தாழ்மை தெரியட்டும். மடியில் கனம் இருந்தால் வழியில் பயம் இருக்கும். நாம் எதற்கு அஞ்ச வேண்டும்? நம்மை காக்கும்படி கர்த்தர் இருக்கிறார். யாராக இருந்தாலும் நம்மில் இருக்கிறவர் பெரியவர். இனி எவருக்கும் எவருடைய முகத்துக்கும் அஞ்சாதே. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். சர்வ வல்லவர் நம்மோடு இருக்கிறார். உத்தமனுக்கு கர்த்தர் துணை. ஆமென்.